எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணிட்டு பிரதட்சிணமா வந்து சண்டிகேஸ்வரர்கிட்ட பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு இந்த மாதிரி என்னுடைய கஷ்டங்கள் நிற்கணும், எதுக்காக வந்திருக்காலோ என்ன கோரிக்கைக்காக வந்திருக்காலோ அந்த கோரிக்கையை சண்டிகேஸ்வரர்கிட்ட சொல்லிட்டு அந்த வில்வத்தை பாதத்துல போட்டுட்டு பிரதட்சிணமா வந்து கொடிமரத்துல நமஸ்காரம் பண்ணணும். ஆத்துல என்ன விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பிரார்த்தனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ அவளுக்கு அறுபது எழுபது எண்பது அந்த மாதிரி பண்ணிக்கிறதாக இருந்தாலும் சரி, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஓ, அது இங்கே பண்ணிக்கலாமா? அறுபது கல்யாணம் எழுபது.
அம்பாளுக்கு பௌர்ணமி பூஜை ஸ்பெஷலாக நடக்கும். பௌர்ணமிக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு அபிஷேகம், நாலே முக்கால் மணிக்கு சக லலிதா சகஸ்ரநாமமும் லலிதா திருசதியும் அர்ச்சனை ஆகும். அதுக்கப்புறம் தீபாராதனை பிரசாதம். திருமண தடைகள், குழந்தை பேரு அதெல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு நிறையவே அம்பாள் கொடுத்துருக்கா. கண்கூடாவே எல்லாமே நேராகவே வந்து பண்ணினவாளுக்கு என்ன அவளுக்கு முடியுமோ எல்லாமே அது நடந்திருக்கு. வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும், எந்த விதமான முடிவுகளும் அவளை ஸ்திரமா எடுக்க முடியாது. அப்ப இவர் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போனாலே அந்த
நமசிவாய. கிட்டத்தட்ட ஹார்ட் ஆஃப் the city என்று சொல்லக்கூடிய Chennai அண்ணா நகரில் இருக்கக்கூடிய சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு கோவில். அது வந்து சிதிலமடைந்து சிவன் கோயில், யமபயம் போக்கக்கூடிய ஒரு சிவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூபத்தில் இருக்கக்கூடியவர், எல்லா விதமான ஒரு வரங்களையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு சிவன் வந்து பார்த்தோம்னா அந்த கோயில்கள் கோயில் முழுவதும் சிதிலமடைந்து கோஷ்டங்கள் எல்லாம் கூட இல்லாத ஒரு நிலை. அப்படி ஒரு கோயில் இருக்கிறதுக்குண்டான ஒரு அடையாளமே இல்லை. இந்த மாதிரியான ஒரு சூழலில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு அறுபது கவாக்கில் வந்து பார்த்தோம்னா அந்த சிக்ஸ்டீஸ், லேட் சிக்ஸ்டீஸ்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி மிட் சிக்ஸ்டீஸ் ஆர் லேட் சிக்ஸ்டீஸ்னு அந்த மாதிரியான ஒரு டைமில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த அண்ணா நகரில் இருக்கக்கூடிய சில சிவபக்தர்கள் அல்லது அருகிலே இருக்கக்கூடிய சிவபக்தர்களால் கண்டெடுக்கப்பட்ட அந்த பானம், லிங்கத்துடைய பானத்தை கண்டெடுத்திருக்கிறார்கள். அதை கண்டெடுத்து விட்டு பார்த்தோம்னா இங்கே இந்த மாதிரியான ஒரு கோவில் ஏதாவது இருந்திருக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக நினைத்து அதை வந்து பார்த்தோம்னா காஞ்சி மகா பெரியவர் மகா பெரியவரிடம் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு செல்லும் பொழுது அவர் வந்து இங்கே வந்து பாலீஸ்வரர் என்கிற கோவில் இருந்திருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அது மாதிரியாக கன்ஃபார்ம் பண்ணிட்டு இமீடியட்டாகவே அவர் வந்து கோவில் கட்டுவதற்கான ஒரு விஷயத்தையும் சொல்லி இம்மீடியட்டாக நீங்கள் கோயில் கட்டணும், இந்த இடத்துல வந்து கோயில் எழும்ப வேண்டும் அவருக்கு, இது வந்து அவர் இருந்த இடம் அப்படிங்கிற மாதிரியான விஷயமாக சொல்லப்பட்டு காஞ்சி பெரியவரால் உடனடியாக வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரியான ஒரு கோயில் எழுப்பப்பட்டு விட்டது. எழுப்பப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வாக்கில் வந்து பார்த்தோம்னா அதுக்கு கும்பாபிஷேகமும் நடந்து விட்டு இது வரைக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாலு கும்பாபிஷேகங்கள் நடந்து முடிந்து விட்டது. அந்த காஞ்சி பெரியவரால் அந்த பாலீஸ்வரரானவர் இப்பொழுது சந்திரமௌலீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் காஞ்சி மகா பெரியவர் வந்து இந்த மாதிரியான ஒரு நாமம் கொண்டு அழைக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய அந்த ரூபம், அந்த சேம் எனர்ஜி அந்த மாதிரியான ஒரு ரூபத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரமௌலீஸ்வரர் என்று யமபயம் போக்கக்கூடியவர் மற்றும் பார்த்தோம்னா உங்களுக்கு மனநலம் சார்ந்த விஷயங்கள், மன ரீதியான பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியான அனைத்து விதமான விஷயங்களையுமே வந்து நீக்கக்கூடியவர் அப்படின்ற மாதிரியாக இங்கே அண்ணா நகரில் இருக்கக்கூடிய அந்த சந்திரமௌலீஸ்வரர் இருக்காரு. இதில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் யமபயம் போக்கக்கூடியவர். ரொம்ப அதீதமான டிசீசஸ் ஏதாவது இருந்தது, கடுமையான நோய்கள், ஐசியூவில் இருக்காங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயத்திற்கெல்லாம் இங்கே சில விஷயங்கள் செய்ய போகிறது. அதை நம்ம சிவாச்சாரியார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இங்கே இருக்கக்கூடியவர் அந்த மனம் சார்ந்த விஷயங்கள், இந்த சந்திராஷ்டமம்னாலே அதாவது சந்திரன் வந்து அஷ்டமத்தில் போகிறது அப்படின்னு அந்த ஒரு இரண்டு இரண்டே கால் நாட்கள் வந்து பயப்பட்டு கொண்டே எந்த வேலையும் செய்யாமல் இருப்பவங்களே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஜென்ரலாகவே ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா அஷ்டமத்திலேயே ச சந்திரன் உட்காந்துருப்பார். அது மாதிரியாக நிலையில் இருந்தாலும் சரி, வீட்டில் வந்து நிம்மதியே இல்லை, மனம் நிம்மதி இல்லாத ஒரு தன்மை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஏதாவது ஒரு விஷயத்திற்கு வந்து ஒரு முடிவெடுக்க முடியாத குழப்பம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு தெரியல, ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும், அல்லது கெரியர் ரிலேட்டடாக ஏதாவது என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில் இருக்காகட்டும், இந்த ஒரு கோயிலுக்கு வந்தோம் என்றால் அதற்கு கண்டிப்பான ஒரு விடை கிடைக்கும் அப்படிங்கிறது இத்தனை நாளாக என்னுடைய ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் இங்கே வந்து ஒரு சில பேரை அனுப்பியிருக்கிறேன். அவர்களுக்கும் வந்து பார்த்தோம்னா என்ன தேவையோ அந்த தேவையை அவர் கண்டிப்பான முறையிலே கொடுத்து விடுகிறார்னு வச்சுக்கோங்களேன். அதாவது உடல் நலம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் கடுமையாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரப்போகுதுன்னா அந்த விஷயத்தை தடுப்பவராகவும் இருந்திருக்கிறார். ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு நிலை அவருடைய மோட்ச நிலைக்கு வந்து விட்டார் அப்படின்ற மாதிரி இருந்தானா அவங்க வந்து ரொம்ப சுகமாக அவர் தன்னுடன் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்சஸும் என்னுடைய இதில் சொல்ல முடியும். நான் நிறைய பேருக்கு அந்த மாதிரியான விஷயமாக சொல்லி, அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற அம்பாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தெற்கு முகமாக வீட்டில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். தெற்கு முகமாக வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் எல்லாம் சீதலா தேவி அப்படின்ற மாதிரியான ஒரு தேவி இருக்கிறார் அல்லவா, அது மாதிரியான ஒரு ரூபத்தில் இருப்பவள், அதாவது அக்னிஸ்வரூபமாக இருப்பவள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லலாம். ஸோ அக்னிஸ்வரூபமாக இருப்பவள்னு சொல்லும்போது ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது. ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா நோய்கள் நோய்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அனைத்து விதமான நோய்களையும் நீக்கக்கூடியவளாகவும் இருக்கிறாள் இந்த தேவி. கடன், ருண விமோச்சனம் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள், அனைத்து விதமான ருணங்களையும் நீக்கக்கூடியவளாகவும் இந்த தேவி கண்டிப்பான முறையில் இருக்கிறாள். ஸோ அதனால் இந்த தேவியும் வந்து சரி, இந்த சிவனும் சரி, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். மேலும் இவர் வந்து கிழக்கு பார்த்திருக்கிறார் சிவன். கிழக்கு பார்த்திருக்கக்கூடிய சிவனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம், இந்த ஐந்து விதமான முகங்கள் அல்லது தத்துவார்த்தங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயத்திலே வந்து பார்த்தோம்னா அவர் தத்புருஷ ரூபமாக இருக்கிறார். தத்புருஷ ரூபமாக இருக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு சிவனுக்கு வந்து என்னென்ன மாதிரியான ஒரு பலன்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்த்தோம்னா கெரியர் ரிலேட்டட் விஷயங்களுக்கு எல்லாமே இந்த இந்த இறைவனை கொண்டு வந்து வழிபட்டால் கண்டிப்பான முறையில் ஜாப் ப்ரமோஷன்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி வந்து கரியர் ஸ்டெபிலிட்டி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதே மாதிரி அரசு ரீதியான ஏதாவது ஒரு சகாயம் வேண்டுபவர்கள், அரசு வேலைக்கு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த அரசு வேலைக்கும் வந்து கண்டிப்பான முறையிலே இவரை வந்து வழிபடும் பொழுது அந்த அரசு வேலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அரசியல்வாதிகள் அப்படின்னு அவர்களுக்கு வந்து நல்ல விதமாக எல்லா விஷயங்களும் நடப்பதற்கு அரசியல்வாதிகள். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து இந்த தெய்வம் ஒருவராக இருந்து பார்த்துக் கொள்வார் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இங்கே முருகர் வந்து கல்யாண முருகர் இல்லையா, கல்யாண வள்ளி ச தேவாசேனா சமேத முருகர் இருக்கிறார்.
கல்யாணம்
ஸோ இங்கே வந்து இவர் யமபயம் போக்கக்கூடியவர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும், குழந்தை வரம் தரக்கூடியவர் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சிவனை சொன்னால், நம்மளுடைய அம்பாளை வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து எல்லா விதமான ருணங்களையும் மறுக்கக்கூடியவள், கடன் ரீதியான கஷ்டங்களை நீக்கக்கூடியவள், நோய்கள் ரீதியான கஷ்டங்களை, எதிரி ரீதியான கஷ்டங்களை நீக்கக்கூடியவள்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய முருகனை பார்த்தோம்னா நம்ம வந்து கண்டிப்பான முறையில் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்துவிடும் அப்படின்ற மாதிரியா, அதை தவிர வந்து இவர்கிட்ட வேண்டி நிறைய குழந்தை பிறந்திருக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா?
குழந்தை பிறந்தார்.
ஸோ அது மாதிரியாக ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கின்ற சிவாச்சாரியார்கிட்ட இனிமேல் நம்ம ஃபர்தராக இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமும் பார்த்து கேட்டு தெரிந்துப்போம். நம சிவாய்.
நம சிவாயம். இங்கே வந்து மிருத்யுஞ்சய ஜபம்னு சொல்லி நாங்கள் எல்லாருக்கும் பண்ணி கொடுக்குறோம். அதாவது அவள் வியாதிகள் எந்த வியாதியாக இருந்தாலும், கிரிட்டிக்கலான ஸ்டேஜுக்கு போகிறதா இருந்தாலும் இங்கே வந்து மிருத்யுஞ்சய ஜபம் சொல்லி அவளுக்கு அவள் பேர் நட்சத்திரம் சொல்லி அவள் பேரில் நட்சத்திரம் ஜபம் பண்ணி மிருத்யுஞ்சய ஜபம் பண்ணி சுவாமி கிட்ட இருந்து ஜபம் பண்ணுவோம்.
சுவாமி கிட்ட இருந்து ஜெபம் பண்ணுவேன் இல்லைங்க? ஓகே.
அர்த்த மண்டபத்தில் உட்காந்து அவள் பேர் நட்சத்திரம் சொல்லி ஜபம் பண்ணுவோம்.
ஓ,
அப்போ அவள் டெய்லியே பண்ணலாம்.
அது டெய்லியே கூட பண்ணலாமா? யாராவது ஹாஸ்பிட்டல் மாதிரி இருந்தாங்க, ஏதாவது ரொம்ப டிசீஸ் ஏதாவது ஜாஸ்தியாக இருந்தாங்கன்னா
ஹாஸ்பிட்டலில் ரொம்ப டிசீஸ் ஜாஸ்தியாக இருக்குது, அவளால் முடியல, அவள் வர அவள் வர முடியலனாலும் அவளுக்கு பதில் சார்ந்த யாரு வேணாலும் வந்து அந்த ஜபத்தில் வந்து கலந்துட்டு அவள் பேர் நட்சத்திரம் சொல்லி ஜபத்தில் ஒரு சிவாச்சாரியர் உள்ள உட்காந்து ஜபம் பண்ணிட்டு இருப்பார்.
யார் வேணாலும் வந்து கேட்க. ஓகே.
அதுக்கப்புறம் கா அது வந்து கார்த்தால பார்த்தீங்கன்னாக்கா அவள் காலையில்
இந்த மிருத்யுஞ்சய மந்திரம் காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையுமே நடக்குமா?
ஒரே வேளை மாத்திரம் கார்த்தால அபிஷேகத்தோட மாத்திரம்.
ஓகே. அபிஷேகம் நடக்கும்போது மிருத்யுஞ்சய ஜபமும் நடந்துடும் முடிஞ்சதுக்கப்புறம்.
அபிஷேகம் அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் காலையில ஆறே முக்காலுக்கு சங்கல்பம் பண்ணுவா. ஏழு மணிக்கு அபிஷேகம் பண்ணுவா. அந்த ஏழு மணி அபிஷேகத்துல அந்த மிருத்யுஞ்சய ஜபத்துக்காக ஸ்பெசிஃபிக்காக வந்து தாரா அபிஷேகமும் இளநீரும் அதுல ஸ்பெசிஃபிக்காக நம்ம அந்த ஜபத்துக்காக இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. அதுல
ஓ, தாரா தாராபாத்திரத்தை வச்சு நீங்கள் அந்த அந்த அபிஷேகம் நடந்துட்டு இருக்கும். வில்வத்தை வச்சு அபிஷேகம் நடந்துட்டு இருக்கும்.
அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. ஆமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப அவ ஏழு மணிக்கு அபிஷேகம், ஏழே காலுக்கு அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அலங்காரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏழு முக்காலுக்கு அவ யாருக்கு உடம்பு முடியலையோ அவ பேரு நட்சத்திரம் கேட்டுட்டு திரும்ப அவ ஜபத்தில் உட்காந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் அவ அவ ஜபம் முடிக்கிறதுக்கு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணி பஞ்சமகா தீபாராதனை காமிச்சிட்டு அவள் கையில் சாமிக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ண வில்வத்தை அவள் கையில் கொடுத்துட்டு இது மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன ப்ராப்ளம் அந்த அவளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் அவள்கிட்ட சொல்லி நீங்கள் இந்த மாதிரி சாமி இது உங்களுக்கு என்ன எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணிட்டு பிரதட்சிணமாக வந்து சண்டிகேஸ்வரர்கிட்ட பாதத்தில் சமர் சமர்ப்பணம் பண்ணணும் வில்வத்தை.
நோய்கள் ரீதியாக வில்வத்தை வாழை பண்ணிடணும்.
ஆமாம், சமர்ப்பணம் பண்ணிட்டு இந்த மாதிரி என்னுடைய கஷ்டங்கள் நிற்கணும், எதுக்காக வந்திருக்காலோ என்ன கோரிக்கைக்காக வந்திருக்காலோ அந்த கோரிக்கையை சண்டிகேஸ்வரர்கிட்ட சொல்லிட்டு அந்த வில்வத்தை பாதத்தில் போட்டுட்டு பிரதட்சிணமாக வந்து கொடிமரத்தில் நமஸ்காரம் பண்ணணும். நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவளுக்கு பிரசாதம் கொடுப்பா. அந்த பிரசாதத்தில் வந்து ஆஹ் ஜபத்துக்காக பால் தேன் நைவேத்தியம் பண்ணுவா ஜபத்துக்காக மாத்திரம்.
சரி சரி.
அந்த பிரசாதம் பாலும் தேனும் நைவேத்தியம் பண்ணுவா அந்த ஜபத்துக்காக.
இந்த பாலும் தேனும் வச்சு நான் சரி.
ஆஹ் ஜபம் பண்ணும்போது விபூதியை கையில் வச்சிருப்பா.
அந்த விபூதியும் அந்த பால் தீர்த்தமும் அவள்கிட்ட கொடுத்துட்டு இது மாதிரி நார்மலாக உள்ளவா வரவா இருந்தால் நேரடியாகவே கையில் கொடுத்துடலாம். இல்லை வர முடியாதவா இருந்தால் அவள் அவள்கிட்ட கொடுத்துட்டு அவள் கொண்டு யாருக்கு முடியலையோ அவள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்.
ஏன்னா வெளியூர்ல இருக்கிறவா நிறைய பேர் இருப்பா,
வெளியூர்ல இருக்கவாருக்கு விபூதி பிரசாதம் மட்டும் நாம அனுப்பலாம்.
அனுப்பி வச்சிடலாம். இங்கே என்ன ஜபமோ அந்த ஜபம் நடந்துரும், பிரசாதம் மட்டும் விபூதி.
ஆனால் விபூதி நடந்துடும். விபூதி பிரசாதமும் பில்வமும் அவளுக்கு அந்த போஸ்டர்ல அனுப்பிடுவோம்.
அது அவள் எவ்வளோ நாள் சொல்கிறாளோ அது வரைக்கும் நம்ம ஜபம் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
அவள் பண் பண்ணிக்கலாம், பண்ணிட்டே இருக்கலாம்.
சரி சரி சரி. அது தவிர நீங்கள் இங்கே ருத்ர ஹோமம் எல்லாமும் நடந்து, ருத்ராபிஷேகம் ருத்ராபிஷேகம் அது டெய்லியே நடந்துட்டு இருக்கும் இல்லையா?
ஆ ருத்ராபிஷேகம் ருத்ராபிஷேகம் ஏகாதச ருத்ரம்னு சொல்லிட்டு தனியாக இங்கே ரெகுலராக நடந்துட்டு இருக்கும் பாராயணம்.
காலைல எல்லாம் ஏகாதசி ருத்ரம் பாராயணம்
ஏகாதச ருத்ரம் ஹோமத்தோட பதினோரு பேர் பதினோரு வாட்டி ஏகாதச ருத்ரம் பா பாராயணம் பண்ணுவா.
ஹோமத்தோட பண்ணுறோம்.
அங்கே மாதிரி கலசங்கள்லாம் பூஜை பண்ணிட்டு ஹோமங்கள் நடக்கும். ஹோமங்கள்லாம் முடிச்சதுக்கப்புறம் வசோதாரா உண்டு. வசோதாரா, அதுக்கப்புறம் பூர்ணாகுதி. பூர்ணாகுதி முடிஞ்சதுக்கப்புறம் கலச புறப்பாடு. கலச புறப்பாடு ஆனதுக்கு சாமி அம்பாள் அபிஷேகம் ஆகி கலசாபிஷேகம் ஆகி அதுக்கப்புறம் ருத்ர திருசதி ஆகும். ருத்ர திருசதி முடிஞ்சவனே பஞ்சமகா பஞ்சமகா அர்ச்சனை. பஞ்சமகா அர்ச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் பஞ்சமகா தீபாராதனை. தீபாராதனை முடிஞ்சு அதுக்கப்புறம் அவளுக்கு பிரசாதம் கொடுத்துரும். இந்த ருத்ர ருத்ராபிஷேகங்கிறது ஆற்றுல என்ன விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பிரார்த்தனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ அவளுக்கு அறுபது எழுபது எண்பது அந்த மாதிரி பண்ணிக்கிறதாக இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அதுவாக இருந்தாலும் சரி.
ஓ, அது இங்கே பண்ணிக்கலாமா? அறுபது கல்யாணம் எழுபது எழுபது.
இப்போ அது பண்ண முடியல, அதுக்காக நாங்கள் அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணிக்கலாமான்னா அவ அதெல்லாம் இப்போ அது பண்ண முடியல, இது மாதிரி ருத்ராபிஷேகம் பண்ணிக்கிறோம், நாங்கள் ருத்ராபிஷேகம் மட்டும் பண்ணிக்கிறோம் அப்படின்னா கூட அதுவும் பண்ணிக்கலாம்,
சரி, அதாவது இங்கே ருத்ர ஹோமம் வந்து நடக்கும்போது நம்ம கலந்துக்கலாம், அந்த மாதிரி பண்ண முடியும்.
கலந்துக்கலாம், அந்த மாதிரி கலந்துக்கலாம்.
மற்ற ஸ்பெசிஃபிக்காக ஒருத்தாளுக்காக அந்த மாதிரி பண்ண மாட்டேன் இருக்கு.
ஆ ஸ்பெசிஃபிக்காக உண்டு. இப்போ அவள் வந்து தனியாக இண்டிவிஜுவலாக வந்து ஆஃபீஸில் பதினோரு பேர், இப்போ பதினோரு பேருங்கிறது இப்போ இவங்க கோவிலே ரெடி பண்ணி கொடுத்துருவா.
இண்டிவிஜுவலாக பதினோரு பேர். ஆமாம், ஏகாதச ருத்ரம் பண்ணுறது
ஏகாதச ருத்ரம் அவள் வந்து உபயதாரர் வந்து பணம் கட்டிட்டாருனாக்கா என்ன டேட் கொடுக்குறாலோ அந்த டேட்டில் அவளுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவா.
அது இருக்கா?
அம்பாளுக்கு பௌர்ணமி பூஜை ஸ்பெஷலாக நடக்கும். பௌர்ணமிக்கா சாயங்காலம் நாலு மணிக்கு அபிஷேகம், அதுக்கப்புறம் நாலரை மணிக்கு நாலே முக்கால் மணிக்கு சக லலிதா சகஸ்ரநாமமும் லலிதா திருசதியும் அர்ச்சனை ஆகும். அதுக்கப்புறம் தீபாராதனை பிரசாதம் பௌர்ணமிக்கு மட்டும்.
பௌர்ணமிக்கு மட்டும். மற்ற நாள்லாம் நமக்கு தெரிஞ்ச நமக்கு தேவைப்பட்டதுன்னா லலிதா திருத்தது.
தேவைப்பட்டதுன்னா திருசதி பண்ணிக்கலாம், சகஸ்ரநாமம் பண்ணிக்கலாம். அவள் வேண்டுதல்களை பொறுத்து இருக்கு. இப்போ அவள் பிரார்த்தனை பண்ணிட்டா, இல்லை நான் இன்னைக்கு த லலிதா சகஸ்ரம் பண்ணிக்கணும் வேண்டின்னு இருக்கேன், திருசதி பண்ணிக்கணும் வேண்டின்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால்னாக்கா அவளுக்கு ஸ்பெசிஃபிக்காகவும் தனியாகவும் உண்டு.
சரி சரி. இங்கே பொதுவாக யாராவது வரா இல்லையா? வரவா இங்கே அம்பாள்கிட்ட ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது சொல்லிட்டு அந்த மாதிரி?
திரு திருமண தடைகள் திருமண தடைகள் குழந்தை பேர் அதெல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு நிறையவே அம்பாள் கொடுத்துருக்கா.
ஏன்னா இப்போ நமக்கு வந்து இவருக்கு வந்து
சக்ஸஸ் நிறையா நடந்திருக்கு. கண்கூடாவே எல்லாமே இங்கே நேராகவே வந்து பண்ணினவாளுக்கு என்ன அவளுக்கு முடியுமோ எல்லாமே அது நடந்திருக்கு. முருகருக்கு கல்யாண சுப்பிரமணியர், விவாகம் நடக்காதவாளுக்கு அவ நட்சத்திரத்தை அன்னைக்கு சாமி அம்பா கல்யாண சுப்பிரமணியருக்கு வஸ்திரம் வஸ்திரம் சம சமர்ப்பிச்சுட்டு ஆஹ் மாலைகள் கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போனால்னாக்கா கண்டிப்பா அவளுக்கு விவாகம் வந்து
அதுதான் பர்டிகுலர் இவ்வளோ வாரம் வரணும்னு அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
அவ பிரார்த்தனைகள் இப்ப மூணு வாரம் வச்சிருக்கா, ஆறு வாரம் வச்சிருக்கா அப்படின்னாக்கா அவளை பிரார்த்தனை வச்சிருக்காலோ அதுக்கு தகுந்த மாதிரி அவ பண்ணிக்கலாம்.
அவள் எவ்வளோ பிரார்த்தனை பண்ணிக்கிறாளோ அது மற்றபடி இங்கே ஸ்பெசிஃபிக்காக அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது.
ஸ்பெசிஃபிக்கா அப்படி எதுவும் கிடையாது.
Okay okay,
அதே போல விநாயகருக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி ஸ்பெஷலாக நடக்கும், அது ஜென்ரலாக உள்ளது.
அது ஜென்ரலாக. சரி.
அதே போல நவகிரகங்கள், பைரவர், பைரவருக்கு பைரவாஷ்டமி இங்கே ஸ்பெஷலாக உண்டு. இந்த கேஸ்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அவளுக்காக இங்கே அது சில பேர் அதுக்கும் பண்ணியிருக்கா, அதுக்கும் அவளுக்கு வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்காரு பைரவர்.
ம் ம் ஓகே,
அது போல இங்கே ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு, ஐயப்பன் சன்னதி இருக்கு. அது வழக்கம் போல் சிவாலயத்தில் உள்ளதெல்லாம் உண்டு.
சரி சரி. மற்றபடி இங்கே இவரோட விஷயத்தில் வந்து நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா அந்த குழந்தை பிறக்கிறது அப்படின்ற மாதிரி.
குழந்தை பிறக்கிறதுக்காகவும் நோய் நொடிகள் கண்டிப்பா நிவர்த்தி பண்ணி கொடுக்கறதுக்காகவும் இவர் கண் நேரா எல்லாம் பார்த்தது உண்மையாக எல்லாமே சொல்லியிருக்கா.
அது இல்லை, நானே அனுப்பியிருக்கேனே உங்களுக்கு.
ஆமா, நீங்க நிறைய நிறைய பேர் அனுப்பிச்சிருக்கேன், அவளுக்கே நீங்க கேட்டனால தாம்பரம் தாம்பரத்துல இருந்து அவ ரெகுலரா அவர் அவளும் சொல்லுவா.
நான் இப்போ இப்போ கூட அந்த இது குரோம்பேட்டிலேருந்து எங்கள் தாம்பரத்துலேருந்து ஒரு ரெகுலராக வருவா, மண்டே மண்டே வருவா அப்படின்னு சொல்லுவா என்கிட்ட. அது அந்த மாதிரி அவ அவளோட அங்கெல்லாம் அந்த ஏதோ சம் குழந்தை அடிபட்டு இது மாதிரிலாம் இது ஆச்சு, இஷ்யூ ஆச்சு, அதெல்லாம் சரியாயிடுச்சு இந்த மாதிரிலாம் பையனுக்கு.
ஆமா, அதெல்லாம் சரியாயிடுச்சு. அவ பையனுக்கு கூட கொஞ்சம் ரொம்ப ப்ராப்ளமா இருந்தது, அதுவும் நிவர்த்தி ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்காக தான் இங்கே சொன்னதே நம்ம பிரச்சனை எல்லாமே தீரும்.
மன ரீதியா உள்ள பிரச்சனைகளும் வந்து கோவிலுக்கு வரும் வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும், குழப்பங்கள் இருக்கும், எந்த விதமான முடிவுகளும் அவள் ஸ்திரமா எடுக்க முடியாது. அப்ப இவர் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போனாலே அந்த
இந்த இடத்தோட வைப்ரேஷனும் அது மாதிரி தான் இருக்குது.
வைப்ரேஷன் அது கண்டிப்பா அவளுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி இந்த மனநிலை சரியில்லை, ஆஹ் ஏதோ ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னாக்கா அவ வந்து இந்த பௌர்ணமி தோறும் ஒரு பதினோரு பௌர்ணமி வந்து சிவனை தரிசனம் பண்ணாலே அவளுக்கு அந்த விதமான கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆயிரும்.
ரெண்டாவது சந்திரமௌலீஸ்வரங்கிறதுனால பால் அபிஷேகமும் ரொம்ப விசேஷம் இல்லையா?
விசேஷம். ஆமா, கண்டிப்பா. ஏன்னா சந்திரன் சந்திரமௌலின்னா சந்திரன் சூரியர் இல்லையா?
மேட்ச ரீதியான விஷயங்கள். பேரே முதல்ல பாலீஸ்வரன் தான் இருந்திருக்காரு அவரு.
ஆமா, பாலீஸ்வரர். ஆமா, அதனால அவருக்கு எல்- எதுவுமே எல்லாமே விசேஷம்தான். இங்க வந்து விபூதி அபிஷேகம் டெய்லியே பண்ணுவோம்.
ஓகே.
அதே போல பிரதோஷ காலத்துல விபூதி அபிஷேகம், அந்த விபூதி தான் எல்லாருக்குமே கொடுக்கறது.
ஓ, இப்போ நீங்கள் அந்த ஜென்ரலாக காலையில் அந்த ஆறே முக்காலுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் வந்து யாராவது உபயதாரர் இருந்தாலும் இல்லைனாலும் இங்கே வந்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் நடக்கும்.
அவ அந்த விபூதி எட்டுனாலே இல்லைனாலும் சுவாமி அம்பாள் அபிஷேகம் கண்டிப்பா உண்டு, எல்லாமே உண்டு.
பட் அந்த மிருத்யுஞ்சயம் எல்லாமே உண்டு,
மிருத்யுஞ்சயமும் வந்து ஜபம் கொடுத்தவாளுக்கு மாத்திரம்தான் ஜபம் உண்டு.
ஜபம் உண்டு
இல்லைன்னா நார்மலா இருந்தா எப்படியும் மேக்ஸிமம் டெய்லியே இருக்கும், இல்லாத நாள் கிடையாது.
இருக்கும். ஓகே.
ஆம், அபிஷேகங்கிறது ரெகுலர் அபிஷேகம் எல்லாமே உண்டு.
ஓ,
இப்போ சில கோயில் அபிஷேகம் புக் பண்ணலைனாக்கா வெறும் பால் மாத்திரம் தான் பண்ணுவா.
ஆமாம்,
எங்க அப்படி கிடையாது. அபிஷேக பொருள், மஞ்சத்தூள், பஞ்சாமிர்தம், பால், தயிர், அஹ் இளநீர் எல்லாமே ரெகுலராகவே உண்டு. சந்தனம், சொர்ணாபிஷேகம், விபூதி எல்லாமே ரெகுலராகவே சொர்ணாபிஷேகம் டெய்லி உண்டு.
சொர்ணாபிஷேகமும் டெய்லி இருக்கு.
சாமிக்கும் உண்டு, அம்பாளுக்கும் உண்டு, டெய்லியே உண்டு.
ஓ,
ஆஹ் இது வந்து அந்த விபூ அபிஷேகம் பண்ண விபூதியை டெய்லி அபிஷேகம் பண்றதை நான் டெய்லி அபிஷேகம் பண்ணுவோம். அதே தான் எல்லாருக்கும் கொடுக்கறதும்.
சரி,
இங்க விபூதி நாம இங்க கொடுத்துட்டு இருக்கிறதே அபிஷேக விபூதி தான் எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
ஏன்னா பிரதோஷத்துக்கு வர விபூதி எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு அடுக்கு ஃபுல்லாவே வரும்.
ஓகே,
அந்த அபிஷேகம் பண்ற விபூதி அப்படியே எல்லாரும் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுதான் இங்க.
சரி சரி. நீ முருகருக்கு ஏன் கல்யாண சுப்பிரமணியர்னு அந்த என்ன எதனால அது ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கா?
இங்க கல்யாண கோலத்துல இருக்கிறங்கிறதுனால இங்க கல்யாண முருகர்னு அவ ஆரம்பத்திலே நாம சூட்டிட்டா.
அதனால. சரி சரி.
அதனால அந்த பெயர் வந்ததுனால அதே மாதிரி சில பேர் கை கூடுனதுனால இப்ப பிரார்த்தனை பண்ணிட்டு கல்யாணத்துக்கு வரவாளுக்கு கல்யாண தடைகள் நின்றுட்டே இருக்கு அப்படிங்கும்போது முருகரை கல்யாண முருகரை பிரார்த்தனை பண்ணாக்க கண்டிப்பா வந்து கல்யாண தடைகள்லாம் நீங்கி அவளுக்கு கொண்ட பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறார்.
கல்யாணத்துக்கு எல்லாம் வர கல்யாணம் நடக்கிறவாளுக்கு.
இங்க சஷ்டி ஸ்பெசிஃபிக்கா மகா ஸ்கந்த சஷ்டியில வந்து நல்லா ஆறு நாளும் நல்லா நடந்துட்டு இருக்கும்.
ஓ, வருஷம் வருஷம்.
வருஷா வருஷம்.
மற்றபடி மாச சஷ்டிக்கு
மாச சஷ்டிக்கு சாதாரண எப்போதும் போல நடக்கும்.
கிருத்திகைக்கும் சஷ்டிக்கும் நார்மலாக.
கிருத்திகை சஷ்டி நார்மலாக நடக்கும். ஸ்கந்த சஷ்டிக்கு எல்லாமே ஆறு நாளும் உண்டு. ஏழு நாள் திருக்கல்யாணமும் உண்டு.
ஓ,
ஆனால் இங்கே சூரசம்ஹாரம் கிடையாது.
ஓகே,
மற்றபடி அதுக்கு போய் கார்த்தால ஸ்கந்த ஹோமம், சண்முக அர்ச்சனை இதெல்லாமே உண்டு.
சரி. மார்னிங் அஞ்சு மணிக்கு ஓப்பன் பண்ணுறீங்களா?
அஞ்சரை மணிக்கு ஓப்பன் பண்ணுவா.
அஞ்சரை மணிக்கு. இப்போ ஈவினிங் வந்து எட்டு மணி, எட்டே முக்காலுக்கு.
எட்டரை மணிக்கு, ஆமாம், எட்டே முக்கால் பள்ளியறு திருப்பள்ளி பள்ளியறை பூஜை உண்டு.
எட் ஓகே ஓகே ஓகே.
இந்த தினமுமே உண்டு.
நடுவில் மட்டும் ஒரு லஞ்ச் டைமில் மட்டும் இருக்காது.
ஆமாம், ஒரு பதினோரு மணிலேருந்து மதியானம் நாலு மணி வரைக்கும், அது வரைக்கும் க்ளோசிங்கில் இருக்கும்.
பன்னெண்டு மணிலேருந்தா? சரி சரி சரி
நாலு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் ஓப்பனிங்கில் இருக்கும்.
சரி.
காலையில் அஞ்சரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும். இதே ருத்ராபிஷேகமாக இருந்தால் பன்னெண்டு மணி ஆகிடும்.
ஓகே ஓகே
ருத்ராபிஷேகம் வந்து காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிப்பா.
ஓகே.
எட்டு மணிக்கு சங்கல்பத்தோடு ஆரம்பிப்பா. ஆரம்பிச்சுட்டு அதில் விநா விநாயகர் பூஜை, புண்ணியாக வஜனம், அப்புறம் ஏகாதச கலச பூஜை, ஏகாதச ருத்ர பூஜை, அப்புறம் திரும்பி ஹோமங்கள், அப்புறம் அவ ருத்ர பாராயணம், ஏகாதச ருத்ர பாராயணம், இதெல்லாம் முடியறதுக்கு எப்படியும் லெவன் ஓ கிளாக் ஆகிடும். அதுக்கப்புறம் கலச பூஜை, கலச கலசம் சுற்றி வருது, அதெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
சரி, அதாவது இந்த இந்த கோயில் வந்து இவ்வளோ ஒரு பக்கத்தில் சிட்டிக்குள்ளேயே இருக்கிறதுனாலயே உள்ளுக்குள்ளே கொஞ்சம் அமைதியாக ஒரு தள்ளியாக உள்ள அமைதியாக இருக்கிற காரணத்தினால, ஆமாம், கிராமத்தில் இருந்த கோயில் அது மாதிரியான இருந்த கோயில்னால பலருக்கும் தெரியாத ஒரு விஷயமாக இருந்தது.
அமைதி கிராமத்தில் உள்ள ஃபீல்
இங்கே இந்த லோக்கலில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே, இந்த திருமங்கலம் அண்ணா நகர்லேருந்து இங்கே இந்த சரௌண்டிங்ஸில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் அதோடைய மகத்துவம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஃபுல்லாக தெரியாத ஒரு விஷயமா இருந்தது.
சரௌண்டிங்ஸ் விஷயங்கள் தெரியாது.
அதனால ஒன்ஸ் இதை பார்த்தோம்னா பார்த்த உடனே இவரை வந்து நேரில் பார்க்கணும்னா, அதுவும் ஒரு ரொம்ப பெரிய ஹைட் இல்லையா அவரு, ரொம்ப
பெரிய ஹைட்டு. அதுவும் வந்து இவர் வந்து ஸ்கொயர் டைப்ல இருப்பார்.
ஓகே ஓகே சதுர வடிவா உடையார், சதுர வடிவா உடையார் இருப்பார்.
நார்மலா பார்த்தீங்கன்னா சதுர வடிவ சதுர வடிவால இருப்பார். ஆமா,
ஓகே ஓகே. அந்த இந்த இந்த மாதிரி பானம் வந்து பெருசா இருக்கிற மாதிரியான பானம் இருந்தாலே அது பெரிய ராஜாக்களால் கட்டப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு கோயிலாக தான் இருக்கணும்.
பெருசு ராஜாக்கள் கட்ட
அது மாதிரியான ஒரு கோயில்கள்லாம் இந்த மாதிரியான பெரிய லிங்கங்கள் இருக்கக்கூடிய கோயில்களாகவும் ரிஷிகளும் சித்தர்களும் முனிகளும் கட்டக்கூடிய ஒரு சிவன் கோயில்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா சிறிய வடிவிலே இருக்கக்கூடிய ஒரு மூர்த்திகளாக ஸ்தாபிப்பார்கள். இதுதான் வந்து ஜென்ரலாக இது வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் சார்ந்த இருக்கக்கூடிய இந்த இதை ஃபாலோ பண்ணுற ஆகம விதிகளை ஃபாலோ பண்ணக்கூடிய இருக்கிற எல்லாத்துலேயுமே அது மாதிரியான ஒரு விஷயம் தான். அதனால் ஒன்ஸ் இந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தோம்னா கண்டிப்பான முறையிலே இப்போ இந்த மெயினான இந்த இந்த மாதிரியான ஒரு விஷயம் எல்லாம் ரிலாக்ஸ்டாக பார்க்கறதுக்கோ அல்லது ஒரு மெடிடேட் பண்ணுறதுக்கோ இருக்கிற மாதிரியான கோயில் இங்கே அந்த மாதிரி இல்லை. எல்லாமே சிவன் கோயில்கள்லாம் ரொம்ப பிஸியான ஒரு கோயில்களாகவும் ரொம்ப பார்க்கறதுக்கு நிற்க கூட முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது எல்லாமே. ஸோ அதனால் அதை யாரும் மிஸ் பண்ணாத ஒரு விஷயமா இருக்கணும். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
நமசிவாய.
நம சிவாய.